1நாளாகமம். கர்த்தர் அரசாள தெரிந்து கொண்ட தாவீதின் குமாரன் யார்? A Absalom, B Solomon, C Amnon, D Adonijah. விடை பி சாலமோன். 1நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஊழிய பணிக்கு நியமிக்கப்பட்ட ஓபேத் ஏதோமின் குடும்பத்தார் எத்தனை பேர்? ஏ 12, பி 42, சி 52, டி 62. விடை டி 62. 1நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எதிர்பாராத விருந்தாளியால் 3 மாதம் செழிப்பு யார் வீட்டில்? A Obed Edom, B Zechariah, C Ahithophel, D Absalom. விடை ஏ ஓபேத் ஏதோம். 1நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீதின் சேனை எதை போல பெருகியது? ஏ யுத்த சேனையை, பி பெரிய சேனையை, சி தேவ சேனையை, டி ராஜசேனையை. விடை சி தேவசேனையை. 1நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். தாவீதின் அரசாட்சி காலம் எவ்வளவு? ஏ 40 வருஷம், பி 46 வருஷம், சி 50 வருஷம், டி 56 வருஷம். விடை ஏ 40 வருஷம். 1நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 26 மற்றும் 27ஆம் வசனம். பொய் சொல்லை கேட்டு தீமையான காரியம் செய்தது யார்? A Asaph, B Heman, C Nathan, D Hanun. விடை டி ஆனூன். 1நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4ஆம் வசனம்.
தாவீதின் தலையில் வைக்கப்பட்ட கிரீடம் யாருடையது? ஏ எபிரோன் ராஜாவின், பி அம்மோன் புத்திரர் ராஜாவின், சி சவுல் ராஜாவின், டி ஆகிஸ் ராஜாவின். விடை பி அம்மோன் புத்திரர் ராஜாவின். 1நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனம். ஆரோனின் குமாரர்கள் பெயரினை சீட்டுகளில் எழுதியது யார்? A Shemaiah, B Eliah, C Micaiah, D Zechariah. விடை ஏ செமாயா. 1நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 1 மற்றும் 6ஆம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் டேஷ் என்றும் உள்ளது. ஏ மகிமை, பி அன்பு, சி கிருபை, டி இரக்கம். விடை சி கிருபை. 1நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கர்த்தரை துதிக்கிறதற்கு நியமிக்கப்பட்ட லேவியர் எத்தனை பேர்? ஏ 10,000 பேர், பி 4000 பேர், சி 2000 பேர், டி 1000 பேர். விடை பி 4000 பேர். 1நாளாகமம் 23ஆம் அதிகாரம் 3 மற்றும் 5ஆம் வசனம்.